இதே போல ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் பன்னெண்டாயிரம் பதினாயிரம் வாக்குகள் இன்னைக்கு மாயமாயிருக்கின்றன இது நிச்சயமாக தேர்தல் கமிஷன் இதை விளக்க வேண்டும் அது மட்டும் இல்லாமல் வாக்குப்பதிவு நடந்த அன்று அவர் கொடுத்த கணிப்பு எழுபத்தி ஐந்து சதவீதம் எழுபத்தி ஏழு சதவீதம் என்று சொன்னார்கள் மறுநாள் காலையில் பார்த்தால் இரவுல ஒரு மறுநாள் காலையில் பார்த்தால் மாற்றி சொல்லுகின்றார்கள் எனவே தேர்தல் கமிஷனை குளறுபடியாக இருக்கின்றது தேர்தல் கமிஷன் எதிர்காலத்தில் நிறைய வாக்காளர்கள் வாக்களிக்கவில்லை எனவே தேர்தல் கமிஷன் தன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்யவில்லை என்றுதான் தேவை சொன்னால் வாக்காளர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தவில்லை அதிகமான இரண்டு கோடி வாக்காளர்கள் தமிழகத்திலே வாக்களிக்கவில்லை இது ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல எனவே தேர்தல் கமிஷன் வெளிப்போடு வருங்காலத்திலேயாவது இவற்றை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை வைத்தவர்களுடைய வாக்காளர்களே நாங்கள் அந்த உறுப்பினர் உரிய படிவத்தை நாங்கள் பூர்த்தி செய்து கொடுத்தோம் கொடுத்த பிறகு வாக்காளர் பற்றி பேர் இல்லாததான் எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கின்றது என்று சொல்லி விடுபட்ட வாக்காளர்கள் நாங்கள் சொல்லவில்லை விடுபட்ட வாக்காளர்களே அந்த குறையை சொல்கிறார்கள்

தமிழகம் போதைப் பொருள் கிடங்காக மாறி வருகின்ற அவல நிலையில் விலைவாசி உயர்வு மின்கட்டண உயர்வு பால்குலை உயர்வு என்ற அடுக்கடுக்கான சுமைகளை மக்கள் மீது சமைத்து இந்த ஆட்சியில் மக்கள் வேதனையின் உச்சத்தில் இருக்கின்றார்கள் அதன் வெளிப்பாடு இந்த தேர்தலை வெளிப்படும் அது மட்டும் இல்லாமல் மாண்பு அண்ணன் எடப்பாடி அவருடைய நான்காண்டு கால நல்லாட்சியில் நாங்கள் அறிவித்த திட்டங்கள் மக்கள் நலத்திட்டங்கள் ஆகியவையெல்லாம் எங்களுக்கு வெற்றியை தேடி தருகின்ற வண்ணமாக மக்களிடையே அதை தேர்தல் பிரச்சாரத்துல கண்கூடாக நாங்கள் காண முடிந்தது எனவே முப்பதுக்கு அதிகமான இடங்கள்ல அனுப்பி மகத்தான வெற்றியை பெறும் அதான் ஒரே சட்டம் ஒழுங்கு தமிழ்நாடே கெட்டி கெட்டு குட்டிச்சுவராகின்றது நேற்றைய தினம் கூட ஊடகத்துல ஒரு செய்தியை பார்த்தோம் கும்பகோணத்துல ஒரு அரசு பேர்து ஓட்டுநர் பட்டப்பகுதியிலே ரவுடிகளால் வழிமறைக்கப்பட்டு பொதுமக்கள் முன்னிலே கடுமையாக தாக்கப்பட்ட சம்பவம் எல்லாம் தமிழகத்தில் இதுவரை நடந்திராத சம்பவங்கள் இது நாளும் அன்றாடம் வாடிக்கையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சொன்னால் சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு சீரழிவை சந்தி எனவே இந்த ஆட்சியாளர்கள் மக்கள் வேதனையும் துன்பமும் அவங்க வாக்களிக்க மாட்டார்கள் என்று சொல்லி இன்னைக்கு தேர்தலில் மக்களை அவர்கள் நம்பவில்லை அனைத்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் மக்களை நம்பி தேர்தலை சந்தித்திருக்கின்றோம் ஆனால் அவர்கள் முன்னூறு ஐநூறை நம்பி தேர்தலை சந்தித்திருக்கின்றார்கள் இந்த தேர்தலில் மக்கள் வெற்றி பெறுகிறார்களா அல்லது முன்னூறு ஐநூறு வெற்றி பெறுமா என்பதுதான் கேள்வியாக இருக்கின்றது நிச்சயமாக ஜன்னாயகம் வெற்றி பெறும் மக்கள் தான் வெற்றி பெறுவார்கள் மக்கள் வெற்றி பெறுகின்ற நிலையில அனைத்து அண்ணாவரோட முன்னேற்றங்களாக மகத்தான வெற்றி பெற அண்ணாமலை வாக்கு வித்தியாசம் வெற்றி சொல்லியிருக்காரு அண்ணாமலை ஒரு லட்சம் வாக்குகள் வாங்குவார் மொத்த மொத்த ஓட்டு வாங்குறதை சொல்லியிருப்பார் அனேமா அவரு ஒரு லட்சம் ஓட்டுகள் வாங்குவார் நினைக்கும் எனவே அதை சொல்லி இருப்பார் முப்பத்தி ஒன்பது பிளஸ் நாற்பது எப்படி இருக்கு வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுல அம்மாவர்கள் இந்த நிலைப்பாட்டை எடுத்தார் இன்றைக்கு அந்த எடப்பாடியார் எடுத்த நிலைப்பாட்டை மாண்புமிகு அம்மாவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி சென்றிருக்கின்றார் அதாவது தேசிய கட்சிகளோடு கூட்டணி இல்லை தேசிய கட்சிகளோடு கூட்டணி அமைந்தால் நாளை மத்தியில எந்த ஆட்சி அமைந்தாலும் கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு

தேசிய கட்சி இல்லாத தேர்தலை மக்களின் நலன் சார்ந்த பிரச்சனைகளை எடுத்துரைக்க வேண்டும் தமிழக நலன் சார்ந்த பிரச்சனைகள் பாராளுமன்றத்தில் எதிர்பார்க்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தேர்தல் சந்தித்து எனவே இரண்டாயிரத்தி பதினாலுல பெற்ற வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீண்டும் அனைத்து அன்னார கழகத்துக்கு எதிர்பார்க்கும்